துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாக அமையும். எல்லாரும் குரு எட்டில் இல்லைன்னா கூட அவருடைய பார்வைக்கான பலாபலம் என்பது உண்டல்லவா, அதை வைத்து நாம் வாழுகின்றோம். ரெண்டாம் இடத்துல பார்க்கறதால வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற காலம். ஏன்னா சுக்கிரனோட சேரும் பொழுது குரு பகவானுடைய தன்மை மாறும். அவர் கொடுக்க வேண்டிய தெய்வம் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி, அவரே தான் பனிரெண்டாம் அதிபதி. வரவு வரவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தருகின்ற காலமாகும். நம் வாழ்க்கையில தொலைத்து விருந்த பிரச்சனையான விஷயங்கள் ரொம்ப நாளாயிடுச்சு கொடுத்துட்டு எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டுன்னு சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் திரும்ப பெறுகின்ற நாட்களாக இந்த காலம் இருக்கும். செவ்வாயுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு ஆடி பதிமூன்றுக்கு அப்புறம் நடைபெறும். இந்த பகவான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆடி பத்துக்கு அப்புறம் நடைபெறும். அவர் இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு செயல்படுவார். ஓரளவுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மனசுல இருந்து வந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கலைந்து செல்லும். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தமிழ் மாதம் என்று சொன்னால் இறைவன் அந்த சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி வைத்து தான் இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். அவர் இடங்கி ஒருபடி இறங்கி, அதாவது நான்காம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாம் இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய கடகராசியில வீட்டிருப்பது ஆடி மாதம். அதாவது அன்னை என்று சொல்லக்கூடிய உமையல் இடத்துல சேருகின்ற மாதமாக, வலிமை பெற்று காணக்கூடிய காலமாக, அதாவது அம்பிகை போன்ற தெய்வங்களுக்கு நாம் வழிபடுகின்ற மாதமாக ஆடி மாதத்தை சிறப்பு மாதமாக ஆடி அமாவாசை இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நாம் செய்கின்ற மா முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செய்கின்ற மாதமாக. ஏன் உங்களுக்கு இதை மட்டும் சொல்கிறேன்னா, அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்திருந்தவர் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வரார். அதனால தான் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளும் நம்மளுக்கு எல்லாருக்கும் தர்ப்பணம் சார்ந்த விஷயத்தை நாம் செய்யும் பொழுது இந்த விருச்சிக ராசிகாரங்களுக்கு ஏற்பட்டு வந்த குருவால் ஏற்படுகின்ற பிரச்சனை, சனியால் ஏற்படுகின்ற பிரச்சனை எல்லாம் விலக வேண்டும் என்றால் நம் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியை மறக்காமல் செய்து கொண்டாலே போதுமானது. ஏன்னா இந்த நேரத்தில் குருவரும் இல்லை திருவருள் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய அருளும் கிடைக்காமல் இருப்பதால் இந்த டைமாவது நாம் முன்னோர்களை நினைத்து கொண்டாலே போதுமானது. நம் வாழ்வில் தடையில்லாத அமைப்புகளை தேடி வரும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாக அமையும். எல்லாரும் குரு எட்டில் இல்லைன்னா கூட அவருடைய பார்வைக்கான பலாபலம் என்பது உண்டல்லவா, அதை வைத்து நாம் வாழுகின்றோம். ரெண்டாம் இடத்துல பார்க்கறதால வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற காலம். ஏன்னா சுக்கிரனோட சேரும் பொழுது குரு பகவானுடைய தன்மை மாறும். அவர் கொடுக்க வேண்டிய தெய்வம் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி, அவரே தான் பனிரெண்டாம் அதிபதி. வரவு வரவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தருகின்ற காலமாகும். நம் வாழ்க்கையில தொலைத்து விருந்த பிரச்சனையான விஷயங்கள் ரொம்ப நாளாயிடுச்சு கொடுத்துட்டு எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டுன்னு சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் திரும்ப பெறுகின்ற நாட்களாக இந்த காலம் இருக்கும்.
செவ்வாயுடைய பெயர்ச்சி நம்மளுக்கு ஆடி பதிமூன்றுக்கு அப்புறம் நடைபெறும். இந்த பகவான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆடி பத்துக்கு அப்புறம் நடைபெறும். அவர் இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு செயல்படுவார். ஓரளவுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மனசில் இருந்து வந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கலைந்து செல்லும். சூரியனுடைய நிலைப்பாடு புதன் பகவானுடைய நிலைப்பாடும் நன்றாக இருப்பதால் ஒளி ஓட்டம், நம்ம எதையும் சாதித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். மனசில் இருந்து வந்த பாரம் முதல்ல விலகும் சாமி. ஏன்னா இந்த மாதம் சனி பகவானுடைய வக்கரம் ஆரம்பிக்குது. அவருடைய தன்மையெல்லாம் குறைய ஆரம்பிக்குது. பின்னோக்கி நகருகின்ற பாக்கியம் பெறுகின்ற காலமாகவும் திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாமளை கொண்டு வந்து செல்லிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இப்போ லைட்டாக இருக்கும். ஆனால் அவர் சார்ந்த விஷயங்கள் எதனென்ன இருந்ததோ, சட்டம் சட்டம் சார்ந்த விஷயம், கோர்ட்டு கேஸு எதனா இருந்தால் அதிலிருந்து நீ விடுபடுறதுக்கான அமைப்பாக பகவான் உங்களுக்கு படியளக்க போகிறார். ராகு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதால எதையோ ஒன்று இழந்தார் போலவே நம்மளுடைய வாழ்க்கை தரம் இருக்கும். நாம் எதையோ ஒன்று இழந்துட்டோம், எதுனே தெரியல சுவாமி, மனசில் பாரமாகவே இருக்குது, வீடு இருந்தும் நம்ம வாழ முடியல அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் உருவாகும் அல்லவா? அந்த அமைப்புகள் இப்போ தோன்றும். அவையெல்லாம் மாறுகின்ற காலமாக இந்த சூரியன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியெல்லாம் ஓரளவுக்கு மன திருப்தியை கொடுக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும் ஐயா, தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் தொந்தரவுகளும் இருக்கும், வருமானம் என்பது இருந்து கொண்டும் இருக்கும், அயராத உழைப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு தேவை உழைப்பு. அந்த உழைப்பு இப்பொழுது அதிகப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். செல்வம், அதாவது குழந்தை செல்வத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற தருணம். செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது அதை சார்ந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவான் பதினொன்றில் இருந்தாலோ, நம்ம ராசிநாதனுக்கு பதினொன்றில் சூரிய பகவான் இருந்தாலோ, அல்லது சூரியன் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னும் பின்னும் என்று சொல்லக்கூடிய கிரகத்தில் சுக்கிரனும் சூரியனும் இணைய பெற்றாலே, அதுக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலோ ஐந்து கட்டத்துக்குள் இருந்தாலோ திரும்பவும் குழந்தை பேறு சித்திக்கின்ற காலம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இந்த நிலைமையெல்லாம் மாறி வரப்போகுது. அதாவது திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர்னு பார்த்தோன்னா காதல் திருமணங்கள் கைகூடிச்சுன்னு என்னன்னு தெரியல சுவாமி அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அலைதட்டும். ஏன்னா பதினோராம் இடத்தில் அமர்கின்ற செவ்வாயால் அந்த பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பார்வை எல்லாம் ஒருவர் தான். பகவான் குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் நன்மையை மட்டுமே செய்யும் என்று எடுத்துக்கொண்டால் நன்மையை செய்யும். தீது என்று சொன்னால் நம்மளுக்கு முன்னோர்கள் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. இல்லைன்னா தவறான பாதையை நாம் எடுத்து சென்றுடும். ஒவ்வொரு மனிதனும் அதாவது தட்டி வைக்க வேண்டும் என்று சொல்கிறோம் இல்லை, கிளையை முருங்கை இலையை உடைத்து தான் நாம் வளர்க்கணும் அப்படின்னு, பிள்ளையை அடித்து தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி விஷயங்களை நாம் தட்டி வைக்கிறதுக்காக தான் இந்த சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான்லாம்.
என்னென்னா, உயரத்தில் சென்றாலும் நம்மளுடைய தராதரத்தை மறக்கக்கூடாது, நம்மளுடைய நிலைமையை மறக்கக்கூடாது, நாம் வந்த வழியை மறக்கக்கூடாதுன்னு எண்ணி பார்க்கறதுக்காக தான் அந்த சனி பகவானை வச்சுருக்காங்க. ஏன்னா இறைவன் நிரந்தரம் எது, நம்ம நிரந்தரம் வாழ்க்கையில் நிரந்தரமான வாழ்க்கைத்தன்மை எதுன்னு சொல்கிறோமில்ல, அது இந்த மாதம் உங்களுக்கு தென்படும். ஒரே வார்த்தை சொன்னோன்னா, இதாங்க நிரந்தரம், இதை தாங்க நம்மளால் ஃபைல் பண்ண முடியும், இருக்கிற வேலையை ஒழுங்காக காப்பாற்றிக்கின்னு நாம் இருந்து செயல்படுத்தணும் அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுப்பாங்க. ஒன்பதாம் இடத்தில் அமர்கின்ற சூரியன் நிலைப்பாடு நன்றாக இருப்பதாலேயும் அவர் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்தால் வெளியூர் பயணங்களுக்காக வேலை வாய்ப்புகளை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகளும், இல்லை வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் தருகின்ற வாய்ப்புகளும் அதிகரிக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்தில் இரு, ராசிநாதனே பதினொன்றில் இருக்கும் போது லாபஸ்தானம் வலுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். தேவையில்லாத விஷயத்தை நாம் கொடுத்திருந்தா அதெல்லாம் திருப்பி மீட்டெடுக்க போகிறோம். சட்டமோ சட்டத்துக்கு சார்ந்த விஷயங்களோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாவது நாம் மீட்டெடுத்துருவோம். ஏங்க ரொம்ப நாளாயிடுச்சுங்க, அதெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க, என்னை ஏமாற்றிட்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் அதை பிடுங்கி வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. திடீர் திருமண வாய்ப்புகளும் தேடி வரும். எட்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் ஈடுபடும் பொழுதெல்லாம் தேவையில்லாத விஷயத்திலையும் நம்ம காதல் சமாச்சாரத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு திடீர் திருமணத்தை கூட கொடுத்துரும் இந்த நேரத்தில். அதில் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் இந்த சின்ன சின்ன அதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஏற்படும். கல்வியில் எந்த தடையும் இல்லை. உயர்நிலை கல்விக்காக படிக்கிறதுக்காக இருந்தால் அதெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை தரவல்லாமல் இருந்தால் இப்பொழுது தருகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை தரும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் சரியான முடிவு எடுக்க முடியலைங்க, அதை சேல்ஸும் பண்ண முடியல, அந்த விஷயத்தை நான் விற்றுட்டா அந்த கடன் பிரச்சனையை நான் தீர்த்துட்டு வந்துடுவேன்னு சொல்கிறோமில்ல, அவையெல்லாம் இப்போ ஏற்புடைய காலமாக மாறப்போகுது. சொத்தோ சொத்து சார்ந்த விஷயத்தை விற்க முடியாது, ஆனால் அதை நிரந்தரமான வைப்பு தொகையாக வச்சுக்கலாம். இது வரைக்கும் அவங்க கிட்ட ரூபா வாங்க முடியல, சொத்தாக வாங்கிடலாம் சாமின்னு அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கும். நல்ல முன்னேற்றத்தையும் தரும், செல்வங்களும் சேரும். வெளியின்றி பாதை, அதாவது வருகின்ற பாதையில் தடை ஏதும் கொடுத்திருந்தா அவையெல்லாம் இந்த மாதம் நீங்கிவிடும். உடல் உபாதையில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் முழுவதும் நீங்கும். தெய்வங்க அனுகூலம் தெரிவிக்கக்கூடிய மாதமாக தெய்வ அனுகூலம். இந்த உண்மையவள் அன்னை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மையை வழிபடுவதும், இந்த மாரியம்மன் சக்தி தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய கருமாரி, உருமாறி, வேற்காடு கருமாரி என்று சொல்லக்கூடிய திருவேற்காடு, முக்கியமாக விருச்சகராசிக்காரங்க எங்கே போயிடணும், திருவேற்காடு சென்று வர சென்னைக்கு அருகாமையில், அதாவது பூந்தமல்லி மாங்காடு அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவேற்காடு வேலப்பஞ்சாவடி அருகாமையில் இருக்கக்கூடிய வேற்காடு கருமாரியம்மனை வழிபட்டாலே எயிட்டி பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு நூறு பாகம் அவங்க பிரச்சனையிலேருந்து, ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவாலையும் சனி பகவானுடைய தொந்தரவுகளும் ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களும் விடுதலை பெற்று இவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றியை காணுவாங்க, துன்பத்திலிருந்து விடுபடுவாங்க. நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.